பயப்படாமல் சாப்பிடுங்க. இதை நீங்கள் தண்ணி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிடுங்க வாங்க. நீங்கள் வரீங்களா? வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. ஓ வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. யார் வரீங்க? யார் வரப்போறா? ஆமாம், வாங்க சாப்பிடுங்க வாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஓ என்னம்மா, சாப்பிடுங்க வாங்க வாங்க. ஓ ம் இந்தாங்க சாப்பிடுங்க வாங்க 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 வாங்க. யார் வரீங்க? வாங்க வாங்க வாங்க. ஓ ம் ஓம்மா வாங்க வாங்க, சாப்பிடு வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. ஒன்றும் பயப்படாது, வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க. பயப்படக்கூடாது கண்ணா, சாப்பிடுங்க வாங்க வாங்க பட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பயப்பட வேண்டாம்மா, நீங்கள் சாப்பிடுங்க வாங்க. மெதுவாக சாப்பிடுங்க பார்க்கலாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, பயப்படவே வேண்டாம், சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க. ஏரோப்ளேன் வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க வாங்க. பயப்பட வேண்டாம், வாங்க சாப்பிடுங்க. பயப்படுறீங்களா? வாங்க சாப்பிடுங்க. இங்கே கிட்டமா சாப்பிட்றீங்களா? வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க சாப்பிடுங்க. யார் வரே? குட்டிமா வரீங்களா? வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பயப்படக்கூடாது, சாப்பிடலாம். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. போதுமா? போதும்னா அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்க சாப்பிட்டோம். வாங்க, சாப்பிடுங்க, வாங்க.